நாளைக்கெல்லாம் விநாயகர் சதுர்த்தி நம்மளுக்கு தெரியும். பட் எல்லாரும் நம்ம விஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி, செலிப்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தி ஏன் நம்ம கொண்டாடுறோம், எதனால பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம், கணேசன் பிறந்த நாள் என்னுவோம். பட் எப்படி பிறந்தாரு, எப்படி வந்தார், அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் சிம்பிளாக அழகாக பார்க்கலாம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிங்க, நிறைய கதை இருக்குது. பட் மோஸ்ட்டாக எல்லாரும் சொல்கிற கதையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். பார்வதி இருக்காங்களே, பார்வதி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாள் குளிக்கிறதுக்கு போகிறாங்க. குளிக்கிறதுக்கு போகிறப்ப வெளியே நந்தி இருக்கிறாங்க. நந்தி கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க, இது மாதிரி வந்து நான் குளிக்க போகிறேன், எனக்கு வந்து ஒரு காடாக நில்லு, யார் உள்ளார வந்தாலும் உள்ளார விடக்கூடாது, நான் குளிச்சுட்டு முடிச்சுட்டு வர வரைக்கும் சொல்லிட்டு போகிறாங்க நந்தி கிட்டக்க. அதே மாதிரி நந்திட்ட சொல்லிட்டு முடிச்சுட்டு போனவொடனே குளிச்சுட்டு இருக்கிறாங்க. குளிச்சுட்டு இருக்க உடனே லார்ட் சிவா வராரு. லார்ட் சிவா வந்து உள்ளார வந்துடுறாரு. அதாவது வந்து நந்தி வந்து லார்ட் சிவா உள்ளார விட்டுறாங்க. லார்ட் சிவா வந்து நான் அவங்களால எதிர்த்து உள்ளார போகக்கூடாதுன்னு சொல்ல முடியல, அதனால லார்ட் சிவா உள்ளார வந்துடுறாங்க. லார்ட் சிவா உள்ளார வந்ததும் பார்வதி கோவப்படுறாங்க. நீங்களை எப்படி உள்ளார விட்டாங்க, யார் உள்ளார விட்டாரு, நான் நந்தி வெளியே நிற்க வச்சேன்ல, எப்படி உள்ளார வந்தான்னு கோவப்படுறாங்க. கோவப்பட்டது என்ன சொல்கிறாரு சிவா, என்ன சொல்கிறார், நந்தி வந்து என்னை விட்டுருவாங்க, ஏன்னா நான் தான் இந்த வீட்டுக்கு ராஜா, நான் உன்னோட ஹஸ்பண்டு சொல்லிட்டு அவர் உள்ளார வந்துடுறாரு. ஸோ பார்வதி ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிச்சுட்டு இது மாதிரி வந்து சிவனை வந்து நீங்கள் வெளியே போங்க, நான் குளிச்சுட்டு முடிச்சுட்டு வர வரைக்கும் நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லிட்டு போனவர் பார்வதி யோசிக்கிறாங்க ரொம்ப நாளாக, நம்ம குளிக்கிறப்ப அவர் உள்ளார வந்துடுறாரு, நம்ம எப்படி என்ன பண்ணலான்னு போகிறப்ப அடுத்த நாள் போய் குளிக்கிறாங்க. குளிக்கிறப்ப அவங்க உடம்பு ஃபுல்லாக மஞ்சள் அந்த சந்தனம் ரெண்டுத்தையும் போட்டு தேய்ச்சி குளிக்கிறாங்க. ஆக்சுவலி உடம்புல எண்ணெய் தடவிட்டு மஞ்சள் சந்தனம் ரெண்டும் தேய்ச்சி குளிச்சிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தேய்ச்சி குளிச்சுட்டு வந்த மஞ்சள் சந்தனம் எடுத்து அவங்க வந்து ஒரு பொம்மையை வந்து உருவாக்குறாங்க. ஒரு கண்ணு வச்சு ஒரு காலு கை வச்சு ஒரு அழகான ஒரு பொம்மையை உருவாக்குறாங்க. அந்த பொம்மையை உருவாக்கிட்டு அந்த பொம்மைக்கு ஒரு உயிர் கொடுக்குறாங்க. அதாவது வந்து இந்த மஞ்சள் சந்தனத்தில் செஞ்ச ஒரு பொம்மையை வந்து உயிர் கொடுக்குறாங்க. உயிர் கொடுத்து அதுக்கு ஒரு உயிர் வருது. உயிர் வந்ததுக்கப்புறம் நீ தான் என்னோட புள்ள, நீ தான் என்னோட சன், நீ வந்து என்னை வந்து நான் எப்போ எப்போல்லாம் அம்மா குளிக்க போகிறேனோ யாரையும் உள்ளார விடக்கூடாது, யார் வந்தாலும் உள்ளார நீ விடாமல் நீ பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த புள்ளைக்கிட்ட சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு வந்து கணேஷான்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. அதே மாதிரி வெளியே வச்சுட்டு இந்த பிள்ளையாரை வந்து வெளியே நின்று குச்சை வச்சுக்கிட்டு வெளியே நின்றுட்டு இருக்காரு. ஒரு நாள் வந்து சிவன் வந்து உள்ளார வராங்க. சிவன் உள்ளார வரப்ப இந்த பிள்ளையார், அதாவது இந்த கணேசன் வந்து உள்ளார விடலை. இது மாதிரி சிவன் சொல்கிறாங்க, இது மாதிரி நீ யாருன்னு சொல்கிறப்ப அந்த குட்டி பையன் சொல்கிறாரு, இது மாதிரி எங்கள் அம்மா வந்து குளிச்சுட்டு முடிச்சுட்டு வர வரைக்கும் யாரையும் உள்ளார வரக்கூடாது சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க சிவன் கிட்டக்க. சிவன் என்ன சொல்கிறாரு, யார் உங்கள் அம்மான்னு கேட்குறப்ப அந்த குட்டி பையன் சொல்கிறாரு, இது மாதிரி எங்கள் அம்மா வந்து வேறு யாரும் இல்லை, எங்கள் அம்மா பார்வதின்னு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க சிவன். ஷாக் ஆகி இது மாதிரி நான் அவங்களோட ஹஸ்பண்டு, நான் உள்ளார நீ அனுப்பணும்னு சொல்கிறப்ப குட்டி பையன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இல்லை, எங்கள் அம்மா வந்து யாரையும் உள்ளார விடக்கூடாதுன்னு இருக்காங்க, அதனால யாரும் உள்ளார போக முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. சிவனு வந்து கோச்சிக்கிட்டு போயிடுறாரு. கோச்சிட்டு போய் நந்திக்கிட்ட சொல்கிறாரு. நந்திக்கிட்ட சொல்லி நந்தியை போய் உள்ளார போக முடியுமான்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட பேச சொல்கிறாரு. அதே மாதிரி நந்தி வந்து கணேசன் கிட்ட போய் பேசுகிறாங்க. பேசுகிறப்ப இது மாதிரி நான் பார்வதியோட புருஷன் உள்ளார விடுன்னு சொல்கிறப்ப அப்பயும் அந்த குட்டி பையன் என்ன பண்ணுறான்னா அந்த குச்சியை வச்சுட்டு சண்டை போட்டு நந்தியும் வந்து கீழே தள்ளி விட்டு உள்ளார விடலை. அதே மாதிரி கூட இருக்க எல்லாரும் போகிறாங்க. அந்த குட்டி பையன் யார் போனாலுமே அந்த குட்டி பையன் உள்ளார விட மாட்றான். எங்கள் அம்மா குளிக்கிறாங்க, எங்கள் அம்மா குளிக்கிறப்ப யாரும் உள்ளார போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, யாரும் அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுகிறான். அப்புறம் கடைசியில் பிரம்மா போகிறாங்க. பிரம்மா போகிறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா குட்டி பையன் மைண்டை கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்க. அந்த குட்டி பையன் காமாக ரொம்ப காமாகி அவன் மைண்டை மாற்ற பார்க்குறாங்க. மாற்றி பார்க்க பேசுகிறப்ப அந்த குட்டி பையன் சரிப்பட்டு வரல. அப்பயும் அந்த குட்டி பையன் வந்து பிரம்மா கிட்டேயும் வந்து குச்சியை வச்சு சண்டை போட்டு வெளியே தள்ளிட்டான். அப்புறம் வந்து சிவன் யோசிக்கிறாங்க, என்ன தான் பண்ணுறது, நம்ம எப்படி உள்ளார போகிறது, என்ன அந்த குட்டி பையன் எப்படி பண்ணுறான்னு சொல்கிறப்ப பிரம்மா, லார்ட் விஷ்ணு இவங்க மூணு பேரும் சேர்ந்து யோசிக்கிறாங்க, நம்ம அந்த பையனை வந்து வேற மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும், நம்ம இப்படி டேரெக்டாக பேசிட்டு இருந்தால் அந்த பையன் உள்ளார விட மாட்டான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா லார்ட் விஷ்ணு வந்து அந்த பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப அந்த குட்டி பையன் கணேசன் வந்து லார்ட் விஷ்ணு கிட்ட சண்டை போடுறான். லார்ட் விஷ்ணு கிட்ட சண்டை போடுறப்ப லார்ட் சிவா வந்து பின்னாடி பக்கமாக அவரோட கத்தியை வச்சு கணேசனோட தலையை, அந்த குட்டி பையன் தலையை வந்து வெட்டி சீச்சிட்டாரு. அந்த குட்டி பையன் தலை வந்து தனியாக போயிடுச்சு. தனியாக போனதும் வந்து பார்வதி வராங்க. பார்வதி குளிச்சுட்டு முடிச்சுட்டு வந்தோடனே அந்த பையன் தலை வெட்டி கிடந்தது பார்த்ததும் பார்வதி ரொம்ப தேம்பி அழுகுறாங்க. தேம்பி அழுது மட்டும் ரொம்ப கோவப்படுறாங்க. எப்படி என்னோட அனுமதி இல்லாமல் நீங்கள் தலையை எடுக்கலாம், அவன் என்னோட பையன், நான் உருவாக்கின பையன், என்னோட பையனை நீங்கள் எப்படி தலையை விட்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. ரொம்ப கோவப்பட்டு அவங்க என்ன பண்ணன்னு தெரியாமல் ரொம்ப கோவப்படுறப்ப அவங்க லைக் உலகமே மாறுது. அதாவது வந்து கடலில் ரொம்ப அதிகமாகுது, அதிகமாக காற்று ரொம்ப வீசப்படுது, அப்படியே அதிகமாக மழை பெய்யுது, மொத்தம் அவங்க யூனிவர்ஸே மாற்றுறாங்க பார்வதி கோவப்பட்டு. அப்புறம் வந்து சிவன் இது மாதிரி சொல்கிறாரு, நீ இது மாதிரி நீ வந்து யூனிவர்ஸை வந்து நீ அழிக்கக்கூடாது, நீ இப்படி பண்ணால் யூனிவர்ஸில் இருக்க மக்கள்லாம் அழிஞ்சிருவாங்க, நான் பண்ணது தப்பு தான் சொல்லிட்டு பார்வதி கிட்ட ரொம்ப கன்வின்ஸ் பண்ண பேச பார்க்குறாரு, நீ யூனிவர்ஸை கண்ட்ரோல் பண்ண சொல்லி. ஆனால் பார்வதி கேட்கல. பார்வதி நான் வந்து அப்படி அமைதியாக இருக்கணும்னா நான் நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணணும், என்னோட பையனுக்கு வந்து உயிர் வரணும், என் பையனுக்கு எனக்கு உயிர் மட்டும் கொடுக்கறது இல்லாமல் என் பையன் தான் வந்து இருக்கிறவங்க எல்லாரும் என் பையனை தான் வந்து மொத காடாக வந்து ஒர்க்ஷிப் பண்ணணும், முதல்ல கடவுளாக ப்ரே பண்ணுறது என்னோட பையனை தான் ப்ரே பண்ணணும் மாதிரி சிவன்கிட்ட சொல்கிறாங்க. சிவனும் வந்து சரி ஏற்றுக்கிட்டு நான் எல்லா அனுமதியும் ஏற்றுட்டு அந்த பையனுக்கு உயிர் கொடுத்து அதே மாதிரி நான் வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு சிவன் வந்து இது மாதிரி முதல்ல நீ என்ன அனிமல் என்ன கிரியேச்சர் வந்து நீ பார்க்குறியோ, உயிரோட விஷயங்கள் என்ன நீ பார்க்குறியோ, நார்த்து சைடு வந்து தலை ஃபேஸாக இருக்க மாதிரி என்ன நீ முத முதல்ல பார்க்குறியோ அதோட தலையை நீ வெட்டி எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு நந்திக்கிட்ட ஆர்டர் போடுறாங்க. நந்தியும் போகிறாங்க. நந்தி போனதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு யானை படுத்துட்டு இருக்கு. ஒரு யானை படுத்துட்டு நார்த் சைடில் தலை வச்சு படுத்துட்டு இருக்கு. உடனே நந்தி என்ன பண்ணுறாங்க, அந்த யானையை பார்த்தது நார்த் சைடில் தலை வச்சு பார்த்ததும் அந்த யானை தலையை வெட்டுறாங்க. அந்த யானையை தலையை வெட்டிட்டு வந்து அந்த யானை தலையை கொண்டு வந்து சிவன் பார்வதிட்டு கொடுக்குறாங்க. கொடுத்ததும் என்ன பண்ணுறாங்க, சிவன் வந்து அந்த யானை தலையை வந்து பிள்ளையார் அந்த குட்டி பையனுக்கு வைக்கிறாங்க. அந்த தலையை வெட்டின இடத்துல அந்த யானை தலையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. வச்சு இது மாதிரி பிள்ளையாருக்கு வந்து உயிர் கொடுக்குறாங்க. உயிர் கொடுத்ததும் இது மாதிரி எல்லா இதற்கும் சொல்கிறாங்க.
இது மாதிரி பிரம்மா, விஷ்ணு எல்லாருக்கும் சொல்கிறாங்க. இது மாதிரி முத முதல்ல கடவுளை வணங்கணும்னா, ஒர்க்ஷிப் பண்ணணும்னா அது பிள்ளையார் தான் ஒர்க்ஷிப் பண்ணணும், இவர் தான் வணங்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரி சிவன் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாரு. ஒன்று பார்வதிக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. இப்போ கணேசன் என்ற பேரை வந்து விக்னேஸ்வரான்னு வச்சாங்க. விக்னேஸ்வரானா ஒன்றுமே இல்லை, ஒரு அப்டக்கிள்ஸ் ரிமூவ் பண்ணுறது. நம்மளுக்கு ஏதாவது என்ன தடுங்கல் வந்தாலுமே அது பிள்ளையாரப்பா வந்து சரி பண்ணி வைப்பாருன்னு ஒரு நம்பிக்கை. பிள்ளையாரப்பா பார்த்தீங்கன்னா நிறைய மூலையில் எங்கே பார்த்தாலும் வைப்பாங்க. அண்ட் நம்ம என்ன பூஜை பண்ணாலும் சரி, நம்ம என்ன விஷயங்கள் வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஒரு என்ன குட்டி குட்டி விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம எப்பயுமே பிள்ளையாரை தான் வணங்குவோம், தோப்புக்காரனை தான் போடுவோம். முத முதல்ல எந்த சாமிக்கு எங்கே கோவில் போனாலும் பிள்ளையாரை தான் நம்ம கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் சிவனுக்கு என்ன போவோம். ஏன்னா அவங்க கொடுத்த இது அப்படி, ப்ராமிஸ் பண்ணது அப்படி. இது மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையாரை தான் வணங்கணும்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் பிள்ளையார் வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச கடவுள், எது வேணாலும் நடக்கும். எந்த ஒரு மூலையில் நீங்கள் போனாலும் பிள்ளையாரை நீங்கள் பார்க்கலாம், வேண்டிக்கலாம். கண்ணை மூடினா பிள்ளையார் எங்கே பார்த்தா ஞாபகம் வருவாங்க. ஸோ இதுதான் பிள்ளையார் பிறந்த கதை. இதனால தான் நான் விநாயகர் சதுர்த்தி வந்து ஆக்சுவலி இந்த எவ்ரி வருஷம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த், ஆகஸ்ட் மந்த் இது மாதிரி ரேஞ்சில் எப்பயுமே செலிப்ரேட் பண்ணுவோம். அதே மாதிரி ப்ளஸ் வந்து விநாயகர் வாங்கிட்டு வந்து 3 நாள் பூஜை பண்ணுவாங்க. சில பேர் 5-10 நாள் பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணிவிட்டு கடலில் போய் கரைப்போம். கடலை ஏன் கரைக்கிறோம், அதுவும் நிறைய பேர் கேள்விகள் இருக்குது. பிள்ளையாரை வந்து எப்பயுமே வீட்டிலே வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அது பிறந்த நாளில் வந்து பிறந்த நாளுக்காக நம்ம கொண்டாடுறோமே தவிர அதுவே நம்ம வீட்டில் வச்சு டெய்லியும் பூஜை பண்ணிட்டு இருக்க முடியாது. ப்ளஸ் அது இல்லாமல் பிள்ளையாரை வந்து ஒரு களிமண்ணில் செய்வாங்க. அது வந்து வேற ஒரு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் இல்லாமல் ஒரு இயற்கையான களிமண்ணில் செஞ்சு அந்த பிள்ளையாரை வந்து நம்ம ஒரு டெய்லியும் பூஜை பண்ணுவோம். சந்தனம், மஞ்சள், தயிர் இதெல்லாம் போட்டு பூஜை பண்ணுறப்ப அந்த மொத்த இதுவுமே களிமண்ணுமே ஃபுல்லாக வந்து நிறைய ஆர்கானிக் மெட்டீரியலாக வந்து உருவாயிருக்கும். சொல்லுவாங்க களிமண்ணை வந்து நம்ம கடலில் போய் கரைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப நல்லது, பயோடைவர்சிட்டி தான் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி ப்ளஸ் அது மஞ்சள் அந்த டர்மரிக்லாம் இருக்கிறனால இன்னும் கடல் தண்ணிக்கு நல்லதுன்றாங்க. ஆனால் ஒரு பிள்ளையாரை வந்து ஒரு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் செஞ்சதாக இருக்கட்டும், இல்லை பெயிண்ட் அடித்ததாக இருக்கட்டும், அது மாதிரி விஷயங்களை நீங்கள் கடலில் போடுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது மாதிரி உங்கள் பெயிண்ட் பண்ண பிள்ளையாராக இருக்கட்டும், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸாக இருக்கட்டும், அதை நீங்கள் கடலில் போட வேணாம். அது வந்து பக்கத்தில் குளத்துலையோ இல்லை ஆற்றுலையோ இல்லை எங்கேயாவது வந்து ஒரு எங்கேயாவது தண்ணீர் எங்கே தண்ணி இருக்கோ அங்கே போட்டுருங்க. கடலில் உயிரினங்கள் எங்கே இருக்கோ அங்கே நீங்கள் போட வேணாம். அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா உயிரினத்துக்கு தான் ஆபத்து. நம்மளே வந்து இது பண்ணுறோம். தேவையில்லாம பிளாஸ்டிக்கு இல்லை தேவையில்லாமல் அந்த பெயிண்ட் அடித்த இது அதெல்லாம் நீங்கள் போடாமல் விட்டுருங்க. கடல் தண்ணியில் களிமண்ணால் செஞ்ச பிள்ளையார் மட்டுமே நீங்கள் போடுங்க. அது மட்டும் இருந்தால் மட்டும் போடுங்க. மற்ற தேவையில்லாத பிள்ளையாராக இருந்தீங்கன்னா நீங்கள் கடல் தண்ணியில் போட வேணாம். ஏன்னா பக்கத்தில் இருக்க மீன்கள் இல்லை உயிரினங்கள் ரொம்ப ரொம்ப ஆபத்து அதிகமாக இருக்கும். இதாங்க தண்ணியில் போய் கரைக்கிறாங்க. இப்போதைக்கு அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. பட் மோஸ்ட்டாக ரீசன் நான் பார்த்த ரீசன் தண்ணியில் கரைக்கிறதுக்கு இதுதான். ப்ளஸ் அதே மாதிரி வீட்லேயும் ரொம்ப நாளைக்கு வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அதை நம்ம ப்ரே பண்ணிவிட்டு அதை நம்ம தண்ணியில் கரைக்கிறது நல்லதுன்றாங்க. அவ்வளோதாங்க. நல்லபடியாக விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணுங்கள். Happy Vinayagar Chaturthi to all my subscriber and all my friends. Thank you for வாட்சிங் this video. Please do like, share and subscribe my channel. Thank you.